I welcome you to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான grammar, would have, should have, இருந்திருக்கலாம், இருந்திருக்க வேண்டும், இந்த மாதிரி மீனிங் இருக்கிற வாக்கியங்கள் உருவாக்குறதுக்கு would have, should have use பண்ணலாம். நான் அந்த வேலையை முடிச்சிருக்கலாம், நம்ம அந்த வேலையை முடிச்சிருக்கணும். ரெண்டு வாக்கியங்கள்லையும் எந்த ஒர்க்கும் நடக்கலை, ஆனால் அது நடந்திருக்கலாம், நடந்திருக்கணும் அப்படின்னு பேசுகிறோம். இந்த மாதிரி மீனிங்கில் இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறப்ப should have, would have use பண்ணுவோம். இதுக்கு கண்டிப்பாக பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தெரிஞ்சிருக்கணும். நிறைய வீடியோஸில் இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பற்றி சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு வேர்ப், வேலையை குறிக்கும் வார்த்தை லேர்ன் பண்ணுறப்ப பாஸ்ட் ஃபார்ம், அந்த வேர்போட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் ரெண்டையும் தெரிஞ்சுக்கணும். இது டிக்ஷனரியில் இருக்கும், ஆன்லைன் டிக்ஷனரிலையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது பிரிங் அப்படின்னா கொண்டு வர்றது, அதனுடைய past tense brought, past participle brought. அதே மாதிரி கிவ், கேவ், கிவன், இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா would have, should have, இந்த ஹாவுக்கு அடுத்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் வரணும் கண்டிப்பாக. I would have gone with him, நான் அவருடன் போயிருந்திருக்கலாம், ஆனால் உண்மையிலே போகலைன்னு அர்த்தம். இப்போ இந்த would ஹாவுக்கு அடுத்து கான் அப்படின்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த கான் அப்படிங்கிற வார்த்தை பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அதே மாதிரி I should have gone with him, நான் அவருடன் போயிருந்திருக்க வேண்டும், ஆனால் உண்மையில் போகலை. ஸோ நடக்காத ஒரு விஷயத்தை இப்படி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். I would have gone with him, I should have gone with him. இதே மாதிரி வாக்கியங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறதுனால அந்த கிராமர் உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆயிரும். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய Spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். I would have gone, இந்த கான் அப்படிங்கிற வார்த்தை கோ அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் பார்ட்டிசிபிள். கோவோட past tense went, past participle gone. இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். லைக் that அவர் கொடுத்திருக்கலாம், அவர் கொடுத்திருக்க வேண்டும். இப்போ அவர் அப்படிங்கிறதுக்கு ஹீ, கொடுக்கறதுக்கு இங்கிலீஷில் கிவ், அதோட past participle give, gave, given. Given தான் past participle. Now you can translate the sentences. அவர் கொடுத்திருக்கலாம், அவர் கொடுத்திருக்க வேண்டும். He would have given, he should have given. Okay, அந்த கிவன் அப்படிங்கிறது கிவ்வோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அவர்கள் பேசியிருக்கலாம், நாம் நமது வேலைகளை முடித்திருக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசித்து இந்த சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். பேசுகிறதுக்கு இங்கிலீஷில் ஸ்பீக், அதனுடைய past participle spoken. They would have spoken. We would have completed our work. Complete அப்படின்னா முடிக்கிறது. கம்ப்ளீட் அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கம்ப்ளீட்டட் தான். நீங்கள் அவரை கேட்டிருக்க வேண்டும். மாணவர்கள் வேகமாக எழுதியிருக்கலாம். எந்த சென்டென்ஸ்க்கு would have வரும், எந்த சென்டென்ஸ்க்கு should have வரும் அப்படிங்கிறத யோசிங்க. இப்போ நீங்கள் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? நீ, நீங்கள் ரெண்டுக்குமே யூ தான்.
அவர் அப்படிங்கிறதுக்கு ஹி, அவரை அப்படிங்கிறதுக்கு ஹிம். இப்போ இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் இங்கிலீஷ் டேர்ம்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். கேட்குறதுக்கு ஆஸ்க். ஓகே, கேட்குறதுக்கு அப்போ அந்த ஆஸ்கோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அதே மாதிரி மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ், வேகமாக அப்படிங்கிறதுக்கு ஃபாஸ்ட், எழுதுறதுக்கு ரைட், ரைட்டோட past participle write, wrote, written. So இந்த வீடியோவில் இப்படி பண்ணியிருந்திருக்கலாம், அப்படி செஞ்சுருக்கலாம் அப்படின்னு பேசுகிறத எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது would have use பண்ணி, should have use பண்ணி எப்படி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி would have, should have, அந்த ஹேவுக்கு அடுத்து வர்ற வேர்ப் பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னா என்ன? ஒரு செப்பரேட் வீடியோ இந்த சேனலில் இருக்குது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ரிலேட்டடாக. பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ் மாதிரி. ஓகே, ஸோ கம் அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ் கேம் அப்படின்னு இருக்குல்ல, அதே மாதிரி கிவ் அப்படின்னா கேவ். இந்த கிவன் அப்படிங்கிறது தான் past participle. So I would have gone, I should have gone. நான் அவருடன் போயிருந்திருக்கலாம், I would have gone. I should have gone அப்படின்னா நான் அவருடன் போயிருந்திருக்க வேண்டும், அவரோட போயிருந்திருக்கணும், ஆனால் போகல. ரெண்டு விஷயமும் நடக்கலை. அடுத்த வீடியோவில் இதனுடைய கண்டினியூஷன், அதாவது would have, should have இன்னும் மனப்பாடமாகிற மாதிரி எக்ஸாம்பிள்ஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.